Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிற மேட்ச்சில் டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli century அடிச்சிருக்காரு. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பெர்த்தில் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. Virat Kohli எப்பவுமே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பயங்கரமாக விளையாடுவார். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவருடைய 81வது செஞ்சுரி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து அடித்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. Virat Kohli century அடித்ததுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் இருக்கிற அனுஷ்கா சர்மாவை பார்த்து அவருடைய செலிப்ரேஷனை பண்ணார். எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா பேட்டில் கிஸ் கொடுத்து பறக்க விட்டார். Virat Kohli பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு வேறு லெவலில் வந்து விளையாடுவார். எப்பவுமே ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அவர் ஒரு பாஸ் மாதிரி. இந்தியா வந்து ஆஸ்திரேலியா விளையாடுறாங்க, பட் ஆஸ்திரேலியா விளையாடுற மாதிரி இல்லை, ஹோம் கிரவுண்டில் விளையாடுற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஃபீலிங் வந்து கிடச்சிது. விராட் கோலிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஈவன் அனுஷ்கா சர்மா பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து மேட்ச் பார்க்குறதுக்கு எப்போயாச்சும் தான் வருவாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா பெர்த் மேட்ச்க்கு வந்து அவங்க வந்திருந்தாங்க. அதை வந்து கண்டிப்பாக வந்து Virat Kohli நல்லா விளையாடணும்னு மைண்டில் எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் பயங்கரமாக விளாண்டு செமையான ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தார். அவர் பார்த்திங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் 31வது 30வது செஞ்சுரி அடிக்கிறார். மொத்தமாக பார்த்திங்கன்னா 81 செஞ்சுரி வந்து அடிச்சிருக்கிறாரு Virat Kohli இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில். டெஸ்ட் கிரிக்கெட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து செஞ்சுரி அடிக்காமல் இருந்தார். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செஞ்சுரி அடித்து டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் வந்து கம்பேக் கொடுத்துட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா Virat Kohli ஒரு கிங் கோலி அந்த இடத்துல வந்து ரன் மிஷினாக வந்து இருந்திருந்தார். அவர் அடித்த அந்த செஞ்சுரி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஆஸ்திரேலியா எல்லாருமே பார்த்திங்கன்னா பார்த்து மிரண்டுட்டாங்க. வந்து இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா Virat Kohli வந்து ஒரு விருந்து மாதிரி வந்து இந்த செஞ்சுரி வந்து படைச்சார். Virat Kohli century அடித்தோடனே பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 530க்கு மேலே வந்து லீடு போயிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா பும்ரா வந்து டிக்ளேர் பண்ணிட்டார். செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஆஸ்திரேலியா 535 ரன் அடித்தா தான் வின்னுங்கிற ஒரு இக்கட்டான ஒரு டார்கெட்டை வந்து இந்தியா வந்து கொடுத்துருந்தாங்க. விராட் கோலியோட இந்த செஞ்சுரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.